அண்ணனை விளையாட விடுவீங்களா?
சொல்லு.
சொல்லு, எங்க விளையாட விடுறீங்க அப்படின்னு.
எங்கே விளையாட வரிய? வீட்டுக்கு தெரியாமல் ஒரு உடம்பு விளையாண்டேன். தெரியாமல் போனது விளையாண்டதுக்கே இங்கே வருங்க.
இப்ப ரீசெண்டா 17ஆம் தேதி நவம்பர் 17 நான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடம் போறாங்க.
ஆமாம், 18 தையல் போட்டிருக்காங்க.
கண்டிப்பா அதான் கூப்பிட்டுருக்காங்க, நான் கண்டிப்பா போயே தீருவேன்.
போய் விளையாண்டுருக்கேன், வச்சிருக்கேன். ஏதோ 2 தையலும் 3 தையல் இந்த மாதிரி விழுந்திருக்கு. முத முத வீட்டில் சொல்லாமல் போய் விளையாண்டேன். இங்கே வருங்க 18.
அதனாலதான் சொல்லிட்டு போய் விளையாடணும். சொல்லிட்டு போனா நான் என்ன சொல்ல போறேன், முத நாள் முடியும் பயங்கரமா சண்டை போடுவேன், விளையாடக்கூடாது விளையாடக்கூடாதுன்னு.
சொல்லிட்டு போனாலே விளையாட மாட்டேன்.
அன்னைக்கு அவங்க வீரரா வந்துட்டு விளையாட போறாங்கன்னா அன்னைக்கு காலையிலேயே நம்ம வந்துட்டு சண்டை போடுற மைண்ட்ல அவங்க கிட்ட இல்ல விளையாடக்கூடாது விளையாடக்கூடாதுன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த விளையாடும் போது ஒரு மைண்ட் வந்துடும்.
ஆமாம்,
அதனால கவனமா விளையாடுங்கன்னு சொல்லுவேன்.
எனக்கு மைண்டு சரியில்லை. ஐயோ அந்த பிளேட் வேறு சொல்லாமல் வந்துட்டோமே, ஏதாச்சும் ஒன்று கணக்கு ஆயிருமோ வச்சிருமோ வச்சிருமோ அதுன்னு பல இதை யோசிச்சு மண்டைக்குள்ள ஒரு மாதிரியா கொலாப்ஸ் ஆகி விளையாட முடியாமல் இங்கே இருங்க மாடு குத்தி போச்சு.
நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் கவனமா விளையாடுங்கன்னு சொல்லியிருந்திருப்பேன். இல்ல எல்லாரும் நேரம் சொன்னாங்க அண்ணன் கொஞ்சம் வெயிட் போட்டாப்ல,
வெயிட்டு அது அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. மாடு வேறு மாடு ஏதாச்சும் போட்டால் வச்சாங்கன்னா மக்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி விளையாடுவோம் அப்படின்னு.
என்னது விளையாட போறீங்களா? இதுல வேற என்ன?